கோபாலபுரம்ன்ற சின்ன கிராமத்துல ஆனந்தன்னு ஒரு வியாபாரி இருந்தாரு. அவருடைய மனைவி சாவித்ரி இறந்து போனதுக்கு அப்புறமா அவருடைய மக கங்காவை ரொம்ப பாசமா வளர்த்து வந்தாரு. தன்னோட வியாபாரத்தை நல்லபடியா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாரு. தினம் தினம் தன்னோட மக சிரிச்சுக்கிட்டே எதிர்க்க வந்ததுக்கு அப்புறமா தான் சந்தோஷமா கடைக்கு கிளம்புவாரு ஆனந்தன். போயிட்டு வரம்மா, நீ பத்திரமா இரு.
சரிங்கப்பா. மதியானம் சாப்பாடுக்கு என்னப்பா சமைக்கட்டும்?
உனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணுமா. அம்மா மாதிரியே நல்ல ருசியா சமைச்சு வயிறார எனக்கு சாப்பாடு போட்டினா நான் என்ன வேணான்னா சொல்ல போறேன்?
எனக்கு இன்னைக்கு சொரக்கா சாப்பிடணும் போல இருக்குப்பா.
சரிம்மா, அதையே சமைச்சிடு. சரி சரி, நான் கடைக்கு கிளம்புறேன்.
சரிங்கப்பா.
இப்படி சொல்லிட்டு ஆனந்தன் வீட்லேருந்து கிளம்பி போயிட்டாரு. கங்கா சமையல் அறையில சமையல் பண்ண ஆரம்பிச்சா. ஆனந்தனும் தன்னோட கடையில உட்காந்து கணக்கு பார்த்துட்டு இருக்கிறப்போ சக வியாபாரி சுந்தரம் சோகமா அங்க வந்தாரு. அந்த கடையில போட்டிருந்த நாற்காலியில உட்கார்ந்தாரு. அவரு சோகமா இருக்கிறத கவனிச்சாரு ஆனந்தன். என்ன ஆச்சு சுந்தரம், சோகமா இருக்க? என்ன இருக்கு, கொஞ்ச நாளாவே என்னோட வியாபாரம் சரியாவே போகல ஆனந்தா. வியாபாரம்னு வந்துட்டா லாப நஷ்டம் இருக்க தானே செய்யும். இப்ப நான் உன்கிட்ட அந்த விஷயத்த பத்தி பேச வரல ஆனந்தா. எனக்கு கொஞ்சம் பணம் கடனா தேவை. நான் அதை தனஞ்சய ஐயாக்கு கட்டணும். இப்போ என்கிட்ட கூட அந்த ஆளுக்கு கட்ட வேண்டிய பணம் தான் இருக்கு சுந்தரா. என்னால கொடுக்க முடியாது, தப்பா நினைச்சுக்காத. சொன்ன நேரத்துல வட்டியை கட்டலன்னா தனஞ்சயன் எவ்வளோ கடினமா பேசுவான்னு உனக்கே தெரியும்ல. தெரிஞ்சதால தான் ஆனந்தா நான் இவ்வளோ பயப்படுறேன். சரி விடு, நான் வேற எங்கேயாவது முயற்சி பண்ணி பார்க்கறேன். இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. சுந்தரன் ஆனந்தன் ரெண்டு பேருமே தனஞ்சயனை பத்தி பயப்படுறது தப்பில்லை. ஏன்னா தனஞ்சயன் ஒரு வட்டி வியாபாரி. பேருக்கு தான் பெரிய மனுஷன், ஆனா அவருக்கு பெரிய மனசு இல்லை. தன்னோட வட்டி பணத்தை வசூல் பண்றதுக்காக எவ்வளோ கீழவனா இறங்கி போவாரு. தனஞ்சயன் ஆனந்தன் கிட்ட வந்தாரு. ஆனந்தனும் வட்டி பணத்தை மரியாதையா எடுத்து கொடுத்தாரு. ஆனந்தா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கியா. சொன்ன நேரத்துக்கு வட்டியை சரியா கொடுத்துடுற. உன்ன மாதிரி ஆளுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் வட்டிக்கு தரலாம். இன்னும் பண தேவை ஏதாவது இருந்தா கவலைப்படாம என்ன கேளு, நான் தரேன் உனக்கு. சரிங்க ஐயா, கண்டிப்பா கேட்குறேன். இப்படி சொன்னதுமே தனஞ்சய் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ஆனந்தன் கடையில கணக்கு எழுதிட்டு இருக்கிறப்போ மக கங்கா மத்தியான நேரம் சாப்பாடு எடுத்துட்டு கடைக்கு வந்தா. ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிக்கிட்டு சொரக்கா கூட்ட வயிறார சாப்பிட்டாங்க.
சொரக்கா கூட்டு நல்லா இருக்குதுமா.
சந்தோஷம்பா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இப்படி சொல்லி கங்கா கடையிலேருந்து வீட்டுக்கு கிளம்பி போனா. இப்படியே நாட்கள் போச்சு. அப்பா மக சந்தோஷமா இருக்கிறத விதியால பொறுத்துக்க முடியல. ஆனந்தனோட வியாபாரம் நஷ்டத்துல போச்சு. ஆனந்தனால வட்டி பணம் கட்ட முடியாத நிலைமைக்கு ஆச்சு. வருத்தத்துல இருந்த அப்பாவை எப்படி சமாதானம் படுத்துறதுன்னே மகளுக்கு தெரியல. ஆனா தன்னோட அப்பா இப்படி இருக்கிறத பொறுத்துக்க முடியல.
அப்பா, உனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு வயசும் அனுபவமும் எனக்கு இல்ல. இருந்தாலும் நீ சொன்ன விஷயத்த பத்தி உனக்கு ஞாபகப்படுத்துறேன்.
ஆ, ஞாபகம் இருக்குமா. இன்னைக்கு படுற கஷ்டம் நாளைய சந்தோஷத்துக்காகன்னு முன்னாடி போயிட்டே இருக்கணும். இன்றைய ஓட்டம் நாளைய வெற்றின்னு வாழ்க்கையை நடத்திக்கிட்டே போகணும். இதுதானம்மா.
ஆமாப்பா, எல்லாம் தெரிஞ்ச நீயே என் கண்ணு முன்னாடி இப்படி வருத்தப்படுறத என்னால பார்க்க முடியலப்பா.
என் வருத்தம் எல்லாம் வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சது இல்லம்மா.
வட்டி வியாபாரி தனஞ்சயனுக்கு கட்ட வேண்டிய வட்டிய பத்தி தானப்பா?
ஆமாம்மா, அதுதான் என்னோட வருத்தமே. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறப்போ தனஞ்சயன் சரியா ஆனந்தனோட வீட்டுக்கு வந்தாரு. கங்காவை பார்த்தாரு. தனஞ்சயனோட கண்ணு பிரகாசமாச்சு. கங்கா ரொம்ப அழகான பொண்ணு. தனஞ்சயனால பாக்குறத நிறுத்த முடியல. அது கங்காக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தது. ஆனந்தனும் தனஞ்சயனை கவனிச்சாரு. கங்கா, நீ உள்ள போமா. இப்படி சொன்னதுமே கங்கா அங்கிருந்து உள்ள போயிட்டா. அதுக்கப்புறமா ஆனந்த மரியாதையா நாற்காலிய காட்டி அதுல உட்கார சொல்லி சொன்னாரு. உட்காருங்க ஐயா. எனக்கு எதுக்கு மரியாதை ஆனந்தா? வட்டி பணத்தை கொடுத்தா நானே கிளம்புறேன். ஐயா, இந்த மாசம் வியாபாரம் சரியாவே போகல. லாபமும் பெருசா கிடைக்கலங்கய்யா. சீக்கிரமாவே வட்டியை கட்டிடுறேன். நீங்க தான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணணும். இப்படி சொன்னதுமே தனஞ்சயனுக்கு துர்புத்தி தோன்றுச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம தான் மனசுல வச்சிருந்ததை ஆனந்தன் கிட்ட சொன்னாரு. இங்க பாரு ஆனந்தா, எனக்கு உன் பொண்ணு கங்காவை பிடிச்சிருக்கு. பேருக்கு ஏத்த மாதிரியே பவித்திரமா அழகா இருக்கா. உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சினா நீ கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லிடுவேன். நல்லா யோசி. இப்படி தனஞ்சயன் சொன்னாரு. இத கேட்டு தனஞ்சயனை ரொம்ப கேவலமா பார்த்தாரு ஆனந்தன். நீ இப்படி கேவலமா பார்க்கறது எனக்கு புரியுது ஆனந்தா. அதுக்கு தான் நான் உனக்கு 2 வாய்ப்பு தரேன். ஏதா ஒன்ன நீயே நிர்ணயம் பண்ணிக்கோ. ஐயா, எனக்கு எந்த வாய்ப்பும் வேணாங்க ஐயா. எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க போதும். உங்க பணத்தை திருப்பி தந்துடுறேன். நம்ம பேசிக்கிட்ட நேரத்துல அசலையும் அடைச்சிடுறேன். ஆனந்தா, நேரம் கிடையாது, வாய்ப்பு மட்டும்தான் தருவேன். இல்லைன்னா இப்பவே என்னோட வட்டி பணத்தை கட்டு.
நான் எதுவுமே பேசாம இங்கேருந்து கிளம்பிடுறேன். இல்லனா நான் கொடுக்கிற வாய்ப்பை நீ கேட்டுதான் ஆகணும். நல்ல யோசனை பண்ணிக்கோ ஆனந்தா. இப்படி தனஞ்சயம் சொன்னதுமே வெளியில ஆனந்தன் உள்ள பொண்ணு ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. என்னதான் யோசிச்சாலும் வட்டி பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு வழியும் தெரியல. இதனால தனஞ்சயன் தன்னோட ரெண்டு வாய்ப்புகளை பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த ரெண்டு வாய்ப்பு என்னன்னா, ரெண்டு கூழாங்கல்ல ஒரு பையில போடுவேன். ஒன்னு வெள்ளை கல்லு, இன்னொன்னு கருங்கல். உன் மக வந்து பையிலேருந்து ஒரு கூழாங்கல்ல வெளியில எடுக்கணும். அப்போ கருப்பு கல் வந்ததுன்னா நீ பணத்தை கொடுக்க வேண்டாம். உன் மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்படி சொன்னதுமே ஆனந்தனுக்கு என்ன செய்யறதுனே புரியல. தனஞ்சயன் அவரோட பேச்ச தொடர்ந்தாரு. இப்போ ரெண்டாவது வாய்ப்பு, அதே வெள்ளை கல்லு வந்ததுன்னா நீ பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டாம். அதே சமயம் உன் மகளையும் எனக்கு கட்டி கொடுக்க வேண்டாம். நல்லா யோசிச்சுக்கோ ஆனந்தா. இப்படி சொன்னாரு. ஆனந்தனுக்கு இந்த அவகாசத்தை வேணான்னு சொல்லணும்னு தோணல. சரிங்க ஐயா, இதுக்கு நான் ஒத்துக்கிறேன். இப்படி தன்னோட விருப்பத்தை சொன்னாரு. வீட்டு உள்ளே இருந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கங்கா தனக்குத்தானே,
இது என்ன நியாயம்? பாக்கி வசூல யாராவது இப்படி பண்ணுவாங்களா? பாக்கி பணத்துக்காக ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்பாங்களா என்ன? இது சரியான முறையே இல்ல. ஆனா அப்பா தான் ஒத்துக்கிட்டாரு. இப்ப நான் அந்த வயசான வட்டி வியாபாரிய கல்யாணம் பண்ணிக்கணுமா? போய் வேண்டாம்ப்பா, இந்த வயசான வட்டி வியாபாரிய கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லணுமா?
இப்படி கங்கா யோசிச்சுட்டு இருந்தா. அதுக்குள்ள தனஞ்சயன் வீட்டு முன்னாடி இருந்த கூழாங்கல் எடுக்க போனாரு. கங்கா தனஞ்சயனை நல்லா கவனிச்சா. தனஞ்சயன் அப்படி இப்படி பார்த்துட்டு ரெண்டு கருப்பு கூழாங்கல் எடுத்து அந்த பையில வச்சாரு. இத கங்கா பார்த்தா. எதுவும் தெரியாத மாதிரியே இருந்துட்டா. தனஞ்சயன் கூழாங்கல்லு போட்ட பைய எடுத்துக்கிட்டு ஆனந்தங்கிட்ட வந்தாரு. ஆனந்தா, ஓ மக கங்காவை கூப்பிடு. அம்மா கங்கா.
ஆ, இதோ வரேன்பா.
இப்படி எதுவும் தெரியாத மாதிரி வெளியில இருந்த தன்னோட அப்பா ஆனந்தங்கிட்ட வந்தா. தனஞ்சயன் அவகிட்ட பாக்கி வசூல் பண்றத பத்தி சொன்னாரு. அந்த வாய்ப்புக்கு கங்காவும் ஒத்துக்கிட்டா. கங்கா, இந்த பையிலேந்து ஒரு கூழாங்கல்ல வெளியில எடு. இப்படி தனஞ்சயன் சொன்னாரு. கங்கா நல்லா யோசனை பண்ணிட்டு பையிலேந்து ஒரு கல்லை எடுத்தா. அப்படி எடுக்கிறப்போ கூழாங்கல் கை தவறி கீழே விழுந்துருச்சு. எதுவும் தெரியாத மாதிரி,
ஐயோ மன்னிச்சிடுங்க, கை தவறி கல்லு விழுந்துடுச்சு.
இப்படி கொஞ்சம் வருத்தமா சொன்னா. அவ வருத்தமா சொன்னதை கேட்ட தனஞ்சயன் தான் துர்புத்தியோட செஞ்ச சதிய மறந்துட்டாரு.
பரவாயில்ல கங்கா, பையில இருக்கிற கல்லை வெளியில எடு. அப்போ கீழே விழுந்த கல்லு என்ன நிறம்னு தெரியும்ல?
சரிங்க ஐயா.
இப்படி கங்கா மறுபடியும் கையை விட்டு கருப்பு கல்லை எடுத்தா. இதனால வட்டி வியாபாரி தனஞ்சய நிலைமை வலையில மாட்டிக்கிட்ட எலி மாதிரி ஆயிடுச்சு. சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம கங்கா கீழே போட்டதும் கருப்பு கல்லுதான்னு சொல்ல முடியாம என்ன பண்றதுனே தெரியாம பாக்கிய வேண்டான்னு சொல்லிட்டு அழறதா சிரிக்கிறதான்னு தெரியாம கிளம்பிட்டார். இதனால அனந்த ரொம்ப சந்தோஷப்பட்டார். மகளோட புத்திசாலித்தனத்தையும் அவ யோசனை திறனையும் பாராட்டினார்.
அப்பா, ஒரு ஒரு கஷ்டத்தையும் தாண்டறதுக்கு ஒரு யோசனை இருக்கும். பிரச்சனை வந்துடுச்சுன்னு பயந்துகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா அதுக்கு தீர்வே இருக்காதுப்பா. அந்த மாதிரி சமயத்துல சோர்ந்து போகாம மன தைரியத்தோட நல்லா யோசிச்சா கஷ்டத்துல இருந்து விடுபடுறதுக்கு நல்ல வழி பொறக்கும்பா.
ஆமாம்மா, அத நீ நிரூபிச்சிட்ட. ஆனா எப்படிமா?
அப்பா, பிரச்சனை அப்பப்ப வந்துட்டு போயிட்டு தான்ப்பா இருக்கும். அந்த பிரச்சனைய தீர்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பை நம்ம தான் தேடணும். தனஞ்சயன் அந்த ரெண்டு கருப்பு கல்லையும் பையில வச்சத நான் பார்த்துட்டு தான்ப்பா இருந்தேன்.
இப்படி சொன்னதுமே ஆனந்தனுக்கு நடந்த விஷயம் எல்லாம் புரிஞ்சுது. அப்படின்னா நீ வேணும்னே தான் ஒரு கல்லை கீழே போட்டுட்டியா? அதனால இன்னொரு வாய்ப்பை தேடிக்கிட்டியாமா?
ஆமாப்பா, பாக்கிய வசூல் பண்ற முறை இது இல்லப்பா. அதுக்கு தான் நல்ல புத்தி சொன்னேன். இனிமே இந்த மாதிரி தப்ப வேற எங்கேயுமே பண்ண மாட்டாரு.
இப்படி சொன்னதுமே அனந்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டு கடையை மீண்டும் நடத்தி வந்தார். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. பச்சை பசேல்னு மரங்களோட அடர்ந்த அந்த காட்டு பகுதியில ஒரு அதிர்ஷ்ட தேவதை வாழ்ந்து வந்தாங்க. படபடன்னு பறவைகளும் அழகான அருவியும் அற்புதமா வீசிக்கிட்டு இருந்த காற்று, இதெல்லாம் தான் அந்த அதிர்ஷ்ட தேவதைக்கு சந்தோஷத்தை கொடுத்தது.
ஆஹா, பச்சை பசேல்னு இந்த காடு எவ்வளவு அழகா இருக்கு. என் மனசு பறக்கிற இந்த பட்டாம்பூச்சி மாதிரி சந்தோஷமா இருக்கு.
இப்படி அந்த அதிர்ஷ்ட தேவதை சொல்ல முடியாத சந்தோஷத்தோட பரவசம் அடைஞ்சு இயற்கையோட அழக ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ரங்க சிங்கன்னு ரெண்டு நண்பர்கள் என்னைக்கும் போலவே அன்னைக்கும் விறகுகள் வெட்டுறதுக்காக கோடாலிகளை எடுத்துக்கிட்டு கையில பையோட அந்த காட்டு பக்கம் வந்தாங்க. அதிர்ஷ்ட தேவதை அவங்கள பார்த்தாங்க.
ஐயையோ, மனுஷங்க! ஆனா இவங்க பேராசக்காரங்களாச்சே, சுயநலவாதிங்க. தேவதையான என்னை பார்த்து அடைச்சு வச்சாலும் வச்சிடுவாங்க. அவங்க கோரிக்கைய நிறைவேத்த சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்படி தீக்கலன்னா ஏதாவது ஆயுதத்தை எடுத்துப்பாங்க. இவங்க கண்ல படாம போயிடணும்.
இப்படி நினைச்சு அந்த அதிர்ஷ்ட தேவதை ஒரு மரமா மாறிட்டாங்க.
அவங்க பேசுறத கேட்டுட்டு இருந்தாங்க. நடந்து முன்னாடி போயிட்டே இருந்த ரங்க சிங்கனை பின்தொடர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வராதபடி கவனமா இருந்தாங்க. இன்னைக்கு ரொம்ப பொழுது போனதும் காட்டுக்கு வந்திருக்கோம். விறகுகள் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஏ ரங்கா, இன்னைக்கு ஒரு நாள் விறகுகளை வெட்டலன்னா ஒன்றும் ஆயிடாது விடு. அதே பிறா, காலையில சாப்பிட்டோம், இப்போ மத்தியானம் ராத்திரி இந்த ரெண்டு வேளையும் சாப்பிடாமையா இருக்க போறோம்? ஐயோ, என்னால சாப்பிடாமலாம் இருக்க முடியாதுப்பா. ஒன்றும் ஆகாதுடா, மீந்த ரெண்டு வேளை சாப்பாடு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு உதவும். சிக்கனமா இருக்கலாம். சிக்கனம்லாம் இருக்கட்டும், சாப்பிடலன்னா பசிலேயே என் உயிர் போயிடும். அதேதான், இன்னைக்கு விறகுகளை வெட்டலன்னா எனக்கும் உயிர் போன மாதிரி இருக்கும்டா. டேய் ரங்கா, என்ன மாதிரி நீ ஒன்றும் கஞ்சம் கிடையாது. என்ன மாதிரி ஏழை மக்களுக்கு உதவி செய்யாமையும் இருக்க மாட்ட. ஆபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா, பசியோட வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சா போதும், உன்னால முடிஞ்ச உதவிய செய்வ. இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ ரங்க என்னவோ விறகுகள் எங்கேயாவது இருக்கான்னு தேடிக்கிட்டு இருந்தான். ரங்க சிங்க ரெண்டு நண்பர்களும் காட்டுலேருந்து கொஞ்சம் தொலைவுல இருந்த கனகாபுரம்ன்ற ஊர்ல தான் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க தினம் தினம் காட்டுக்கு வந்து விறகுகளை வெட்டி அவங்களோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. ரங்கனை பார்த்து சிங்கம், நீ ரொம்ப நல்லவன்டா, கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பழைக்கணுன்ற எண்ணம் கொண்டவன், தேவையில்லாம யார் பிரச்சனைக்கும் போகவும் மாட்ட, என்ன மாதிரி கஷ்டப்படாம மேல வரணும்னு யோசிக்கிறவனும் கிடையாது நீ. இப்படி இருக்கிறப்போ உனக்கு விறகுகள் கிடைக்காமையா போயிடும் சொல்லு. இப்படி நினைச்சிட்டு இருந்தப்போ ரங்க ஒரு இடத்துல நின்னான். அவனுக்கு அங்க ஒரு காஞ்ச மரம் கண்ணுக்கு தெரிஞ்சுது. டேய் சிங்கா, ஒரு காஞ்ச மரம் இருக்குடா, வா விறகுகளை வெட்டுவோம். இப்படி சொன்னதுமே சிங்கனும் அந்த மரத்துக்கிட்ட வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் விறகுகளை வெட்டிட்டு இருந்தப்போ மர ரூபத்துல இருந்த அதிர்ஷ்ட தேவதை அவங்கள பார்த்தாங்க.
சிங்கம் சொன்ன மாதிரி ரங்கன் அவ்வளவு நல்லவனா? ஆபத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவானா ரங்கன்? மனுஷங்கள்ல ரங்கம் மாதிரி ஆளுங்க கூட இருப்பாங்களா? ரங்கனுக்கு ஒரு பரீட்சை வச்சு பாப்போம்.
இப்படி அதிர்ஷ்ட தேவதை யோசிச்சாங்க. மர ரூபத்துல இருந்து ஒரு வயசான பாட்டியா மாறினாங்க. கொம்ப பிடிச்சுக்கிட்டு சோகமா விறகு வெட்டிட்டு இருந்த ரங்க சிங்கம் கிட்ட வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்ட கெஞ்சி இப்படி கேட்டாங்க.
ஐயா, அனாதங்க ஐயா, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுங்க ஐயா, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
இப்படி கேட்டாங்க. ரங்க அந்த வயசானவங்களை பார்த்து பரிதாபப்பட்டான். சிங்கம் என்னடானா, இங்க பாருமா, பசியோட நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கன்னு நாங்க கொண்டு வந்த சாப்பாடு உனக்கு கொடுத்துட்டா வெயில்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறோமே, எங்க பசி எப்படி தீரும்?
அப்படி சொல்லாதப்பா. இந்த வயசான பாட்டியோட வயிறு ரொம்ப சின்னது. கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுங்க போதும். உங்க பேரை சொல்லி இந்த ஒரு வேளையாவது வயிறு நிறைய சாப்பிடுறேன்ப்பா.
இப்படி பாவமா கேட்டாங்க அந்த வயசானவங்க. இப்படி கேட்டதும் ரங்கனோட மனசு கரைஞ்சு போச்சு. அந்த வயசானவங்கள பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டான். ஆனா சிங்கனுக்கு கோபம் வந்துருச்சு. கடுப்பேத்தாம போமா, ஏற்கனவே நாங்களே நொந்து போய் கிடக்குறோம், சாப்பாடும் இல்ல தண்ணியும் இல்ல, கிளம்பு கிளம்பு. இப்படி சிங்கம் சொல்லிட்டு இருக்கிறப்போ ரங்கன் அதுக்கு நடுவுல, அம்மா பசின்னு சொல்றீங்க, அது இல்லாம அநாதன் வேற சொல்றீங்க, சாதம் குழம்புலாம் இல்ல, களி தான் எங்க கிட்ட இருக்கு.
எது இருந்தாலும் பரவாயில்லப்பா.
இப்படி அந்த வயசானவங்க சொன்னதுமே ரங்கன் தன்னோட பையிலேருந்து உணவு எடுத்து கொடுத்தான். அதை வயசானவங்க சாப்பிட்டு தண்ணி குடிச்சாங்க. பசி தீர்ந்துதா பாட்டி?
பசி தீந்துதுப்பா.
தீர்ந்ததுல இன்னும் ஏன் இங்கேயே இருக்க? சாப்பிட்டல்ல, வந்த வழியை பார்த்துட்டே போ பெரியம்மா.
கிளம்புறேன்ப்பா. எனக்கு சாப்பாடு போட்ட உன்னோட பேர் என்ன?
என் பேரா ரங்கம் பாட்டி.
இங்க பாரு ரங்கா, உன்கிட்ட இருந்து எனக்கு இன்னொரு உதவியும் வேணும்.
நினைச்சேன் நினைச்சேன், சாப்பிட்ட உடனே நீ இங்கேருந்து கிளம்பாம இங்கேயே இருக்கிறப்பவே நினைச்சேன் இந்த பாட்டி திரும்ப ஏதோ கேட்க போகுதுன்னு.
உன்கிட்ட கேக்கலப்பா, நான் ரங்கனை கேக்குறேன்.
கேளுங்கம்மா, என்கிட்ட இருந்தா கொடுக்க போறேன்.
உன்கிட்ட இருக்கிறதும் உன்னால கொடுக்க முடிஞ்சதும் தான்ப்பா நான் கேட்க போறேன்.
அப்ப எதுக்கு யோசிச்சுட்டு இருக்க பாட்டி, கேளு.
தம்பி ரங்கா, சாப்பாடு போட்டு என் பசிய தீத்த, இந்த விறகுகளை கொடுத்து என் கஷ்டத்தை கூட கொஞ்சம் தீத்துடுப்பா.
சரி பாட்டி, எடுத்துக்கோங்க. இப்படி சொல்லி அப்ப வரைக்கும் விறகுகளை வெட்டி கட்டி வச்சிருந்தத அந்த பாட்டி கிட்ட கொடுத்துட்டான். இதனால அந்த பாட்டி சந்தோஷப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போனாங்க. ஆனா சிங்கம் கோவத்தோட ரங்கனை முறைச்சு பார்த்தான். உனக்கும் உன் இறக்க குணத்துக்கும் உன் கருணை மனசுக்கும் பெரிய கும்பிடு போடுறேன். எனக்கு தேவையான விறகுகளை நான் எடுத்துக்கிட்டேன், நான் கிளம்புறேன். இப்படி சொல்லி சிங்கம் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். ரங்க மறுபடியும் விறகுகளை வெட்ட ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வெயில்ல விறகுகள் வெட்டி வெட்டி சோர்வடைஞ்சிட்டான் ரங்கன். ஒரு மரத்துக்கிட்ட வந்து அந்த மரத்துக்கு கீழே சில்லுன்னு இருந்ததுன்னு அந்த மரத்துக்கு கீழே கோடாலியும் அவன் பையன் வச்சுட்டு படுத்து தூங்கினான். அப்போ வயசான ரூபத்துல இருந்த அதிர்ஷ்ட தேவதை அங்க வந்தாங்க.
ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சு அவன்கிட்ட இருந்த காலி பையில தங்கத்தால நிரப்பினாங்க அந்த அதிர்ஷ்ட தேவதை. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. தூக்கத்துல இருந்து எழுந்து பார்த்தான் ரங்கன். மூட்டை முழுக்க தங்க நாணயத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அது அங்க எப்படி வந்ததுன்னு ரங்கனுக்கு புரியல. ஒரே குழப்பமா இருந்தது. எழுந்து சுத்தி முத்தி பார்த்தான். ஆனா யாருமே அவனுக்கு தெரியல. யாருமே இங்க இல்லையே, என் கஷ்டத்தெல்லாம் தீக்க அந்த கடவுள் தான் இப்படி ஏதோ செஞ்சிருக்காரு. இதை நான் என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் கொடுக்கணும். இப்படி ரங்க நினைச்சு அந்த தங்க மூட்டையை எடுத்துக்கிட்டு வெட்டின கொஞ்சம் விறகுகளையும் எடுத்துட்டு காட்டுலேருந்து வந்தான். வீட்டுக்கு வந்து மனைவி சுஜாதா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னான். ஆபத்துன்னு வந்தவங்களுக்கெல்லாம் அந்த தங்க நாணயத்தை கொடுத்து உதவுனான். ரங்கனுக்கு காட்டுல தங்க நாணயம் கிடைச்ச விஷயம் அங்க போய் இங்க போய் கடைசியில சிங்கம் காதுல வந்து விழுந்தது. சிங்கனும் கொஞ்சம் கூட யோசிக்காம ரங்கம் போய் படுத்த அதே மரத்துக்கீழே தானும் போய் படுத்து அவன மாதிரியே கஷ்டப்படாம நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு யோசிச்சான். ரங்கம் கொண்டு போன காலி பைய தங்க மூட்டையா மாத்திருச்சுன்னா அந்த சக்தி வாய்ந்த மரம் வெள்ளி காசுகளை தங்கம் வைரமா கண்டிப்பா மாத்தும். என்கிட்ட இருக்கிற தங்க காசுகளெல்லாம் ஒரு பையில போட்டுக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட போறேன். இப்படி ஒரு நாள் ரங்கனை வேற பக்கமா காட்டுக்கு அனுப்பிட்டு முன்னால் ரங்கம் போன வழியிலேயே சிங்கனும் போய் கொஞ்ச நேரம் விறகு வெட்டினான். ரங்கன் எந்த மரத்து கீழே போய் படுத்தானோ அதே மரத்தை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் படுத்தான். அவன் கொண்டு வந்த வெள்ளி காசு பைய பக்கத்துல வச்சுட்டு அங்கேயே தூங்கிட்டான். சிங்கனோட பேராசைய அதிர்ஷ்ட தேவதை பார்த்தாங்க. அவனுக்கு எப்படியாவது பாடம் புகுத்தணும்னு நினைச்சாங்க. அவன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் பிடுங்கிட்டு காட்டுக்கு நடுவுல வழியே தெரியாத இடமா பார்த்து அவனை விட்டுட்டாங்க. கண்ணு திறந்து பார்த்த சிங்கனுக்கு நடக்கிறது ஒண்ணுமே புரியல. ரொம்ப சோகமாயிட்டான். பேராசையால தான் கிட்ட இருந்த வெள்ளி காசுகளையும் தொலைச்சான். வழி தவறி காட்டுல தொலைஞ்சிட்டோன்னு சோகமா நின்னான். அவன் இப்படி சோகமா இருக்கிறத பார்த்த அதிர்ஷ்ட தேவதை திரும்ப அங்க தோன்றினாங்க. சிங்கனும் அதிர்ஷ்ட தேவதைய பார்த்து வணங்கினான்.
சிங்கா, இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதா? பேராசை ஒரு நாள் ஆபத்தை விளைவிக்கும்னு, அது எப்பவும் துக்கத்தை தான் தரும்னு.
தப்புதாம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
உனக்கு புத்தி வரணும்னு தான் இப்படி பண்ண.
அம்மா, என் தப்ப நான் உணர்ந்து ரொம்ப வருத்தப்படுறேம்மா. என்னை என் ஊருக்கே கொண்டு போய் சேர்த்துடுங்கம்மா. இப்படி சிங்க அதிர்ஷ்ட தேவதைய வேண்டி கேட்டுக்கிட்டான். அப்ப அதிர்ஷ்ட தேவதை அவனை மன்னிச்சாங்க. அவன் ஊருக்கு வழி சொல்லி அனுப்பி வச்சாங்க. சிங்க அப்பத்துல இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கஷ்டப்படுறவங்களுக்கு ரங்கன மாதிரியே காசு கொடுத்து உதவி செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தான். பேராசைப்படாம கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இருந்து அதிகமா சம்பாதிக்கணும்னா குறுக்கு வழியில போகாம நேர்மையா சம்பாதிச்சா நம்ம நினைச்சதும் நடக்கும், வெற்றி கண்டிப்பா உண்டுன்னு சிங்கம் புரிஞ்சுக்கிட்டான். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.